ஸோ இந்த ஹெல்த்தி கிராசர் பெருங்காயம் டாஸ்கில் யார் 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 யாரை சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம குயிக்காக பார்த்துடலாம். மேக்ஸிமம் ஆன்சர்ஸ் வந்து விக்கல்ஸ் விக்ரம் தான். நான் ஆக்சுவலாக சபரிக்கு கிடைக்கும்னு நினச்சேன், பட் விக்கல்ஸ் விக்ரமை தான் எல்லாருமே சொன்னாங்க. அந்த விக்கல்ஸ் விக்ரம் யாரை சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனியக்காவை சொன்னாங்க. இன்னொரு பர்சன் கனியக்காவை சொன்னது யாருன்னா திவ்யா, நமக்கு நியூ கேப்டன் திவ்யா, அவங்க வந்து கனியக்காவை சொன்னாங்க. எஃப்ஜேயும் சாண்ட்ராவும் ஜெயிலில் இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. இவங்கள பிக் பாஸ் சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டாரு. பட் ஸ்டில் இவங்க எல்லாம் அங்கேருந்து வரதுக்கு முன்னாடி திவ்யா வந்து ரெண்டு பேத்துக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இவங்க அந்த ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு வராங்க. அப்போ வந்து கனியக்கா சொல்கிறாங்க எஃப்ஜே கிட்ட, நாங்கள் எல்லாம் மோர் கலக்க போகிறோம், அந்த மோர் உங்களுக்கு வேணுமா, பிக் பாஸ் கிட்ட கேட்டுட்டு வேணும்னா உங்களுக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னோடனே எஃப்ஜே சொல்கிறாரு, கேட்காதீங்க, கேட்டால் பிக் பாஸ் வேணான்னு சொல்லிடுவார், டேரெக்டாக கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே வே இந்த இந்த டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து இவங்கள சொன்னாங்க, திவாகரை, திவாகர் வந்து பார்வதியை சொன்னாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி சொன்னாங்க. சபரி ஒரு விஷயம் சொன்னார், இந்த வீட்டில் எனக்கு எப்போ ஒரு ஹக்கு தேவைப்பட்டுச்சோ, நான் எப்போ உண்மையிலே டவுனாக இருந்தனோ அப்போ எனக்கு உண்மையாக இதாக இருந்தது வந்து துஷார் தான் அப்படின்னு சொன்னார். ஸோ சபரிக்கு எல்லாமே நல்லா தெரியுது. நான் இதோட நிறைய இடத்துல பார்த்துட்டேன், நல்ல ப்ரில்லியன்ஸ் இருக்குது, ஏன் இப்படி அண்டர் ப்ளே பண்ணுறாருங்கிறது நமக்கு தெரியல. ஸோ துஷார் அந்த உண்மையிலே அவர் அந்த குட்மேன் ஸ்டாச்சுவாக இருந்த அன்றைக்கி ரொம்ப டல்லாக இருந்தார். அன்னைக்கு வந்து துஷார் அவருக்கு பூஸ்டப் பண்ணார். ஸோ அதை ஞாபகம் வச்சு ஒரு நன்றியோடு சொல்கிறாரு துஷார் தான் அப்படின்னு. அதுக்கப்புறமா ஒரு நியூ கமர் பிரஜின் வந்து யாரை சொன்னாருன்னா பிரவீனை சொன்னார். ஸோ பிரவீன் ஒரு நிமிஷம் ரொம்ப இமோஷனல் ஆகிட்டார் அவர் சொன்னோடனே. நான் நிறைய பார்த்துருக்கேன் பிரவீன் கிட்ட நிறைய குட் குவாலிட்டிஸ், நாளைக்கு என்ன ஆக போகுது அது நமக்கு தெரியாது. ஸோ பிரவீன் எவிக்டடா அப்படின்னு கேட்குறீங்க. எவிக்டட் வந்து ரம்யா ஜோ அண்ட் துஷார் தான். ஆனால் பிரவீன்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க, அதனால கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. மேபி சும்மா ஒரு ப்ராங்க் மாதிரி வச்சு ரெட் கார்டு இந்த கேம் விளையாண்டதுக்காக அதுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்படி எதாவது பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. இனி கன்ஃபார்ம்டு எனக்கு தெரிஞ்ச ரம்யாஜு அண்ட் துஷார் தான் கன்ஃபார்ம்டு நியூஸ் தான். பட் ஸ்டில் பிரவீனா என்னங்கிறது நமக்கு தெரியல, அதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இதில் வின் பண்ண வி விக்ரமுக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு கிஃப்ட் வச்சர் கிடைக்கிது. ஸோ அவர் அதை வாங்க போகிறாரு. அதுக்குள்ளே வந்து பிக் பாஸ் முதல்ல மோர் கலக்கி எல்லாருக்கும் கொடுங்க அப்படிங்கிறாங்க. மோர் கலக்கிறாரு. கனியக்கா தான் மோர் கலக்க ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ கண் இப்போ மோர் கலக்கி எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. அவருக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கிஃப்ட் வச்சரும் கிடச்சிருச்சு. Thanks for watch.